இவ்வளவு நாளா நம்ம பார்த்துட்டு இருந்தது மகாபாரத கதைகள் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு சில விளாக்ஸ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தங்கத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். என்னடா புதுசா இன்னைக்கு தங்கத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? இன்னைக்கு தாங்க நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் பார்த்தேன். என்ன அப்படின்னா, வரலாறு காணாத அளவிற்கு தங்கத்தினுடைய விலை உயர்ந்திருக்கு. அதுவும் ஒரு பவுன் 48,000 ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. இந்த 48,000 ரூபாய் மட்டும் இல்லாம இதுக்கு வரி, அதாவது ஜிஎஸ்டி, அப்புறம் சேதாரம். நிறைய கடைகள்ல இப்ப செய்கூலி கிடையாதுனாலும் கூட சேதாரத்தினுடைய விலையே ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது பலருடைய சேவிங்ஸ் எதுல இருக்கு அப்படின்னா தங்கத்துல தாங்க இருக்கு. முதலீடாக இருந்தாலும் சரி தங்கத்துல தான் இருக்கு. ஒரு சின்ன சின்ன ஒரு பொண்ணுடைய கல்யாணம் ஆகட்டும் அல்லது பிள்ளையோட படிப்பாகட்டும், அதுக்கெல்லாம் எதை சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னா தங்கத்தை வாங்கி வைக்கிறாங்க. ஏன்னா தங்கத்துல போட்ட காசும் மண்ணில் போட்ட காசும் வீணாகாது. இப்ப எல்லாருமே ஒண்ணு ரியல் எஸ்டேட்டு, அதாவது லேண்ட் வாங்கி இன்வெஸ்ட் பண்றாங்க. அது அதிகப்படியான பணம் இருக்கிறவங்க நடுத்தரமா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னா தங்கத்துல தாங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்படிப்பட்ட இந்த தங்கத்தை நம்ம எப்படி வாங்கலாம்? ஆபரணமா வாங்குறது பெஸ்டா, காயினா வாங்குறது பெஸ்டா, இல்ல வேற எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்ப தங்கம்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு காலத்துல ஒரு 2000 ரூபாய் ஒரு கிராம், 1000 ரூபாய், 2000 ரூபாய். எனக்கு தெரிஞ்சு 2007 6 இந்த சம்திங்ல எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபாய் தாங்க ஒரு கிராமே வித்துச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமோடைய விலை 5000 ரூபாய். ஒரு கிராம் 5000 ரூபாய்னா அப்ப 8 கிராம் ஒரு பவுனுடைய விலை எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் அதை வச்சு குடும்பத்தையும் நடத்தணும், அது மட்டும் இல்லாம தங்கத்தையும் வாங்கி எதிர்காலத்திற்குன்னு நம்ம பிள்ளைங்களுக்கும் சேர்த்து வைக்கணும்னா எப்படி முடியும்? ரொம்பவே கஷ்டம் தானே. சரி வாங்க இப்ப தங்கத்தை எப்படிதான் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கம்னாவே பாமர மக்கள்ல இருந்து மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் வரைக்கும் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்ப இந்த தங்கத்தை நம்ம எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த தங்கத்தை வாங்குறதுக்கு பல வழிகள் இருக்கு. நம்ம கிட்ட ரெடி கேஷா இருக்கும், ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிட்டு வரலாம். இல்ல அப்படின்னா நம்மளுடைய பழைய தங்கங்களை போட்டு புது தங்கமா மாத்தலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேமிச்சு அன்னைக்கு ரேட்டுக்கு வாங்கலாம். அது மட்டும் இல்லாம என்னன்னா இந்த கடைகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பல சீட்டு அப்படின்னு சொல்லி பிடிக்கிறாங்க. அதாவது குலுக்கல் சீட்டு, அக்ஷய சீட்டு, தங்கமகள் சீட்டு, இது மாதிரிலாம் இருக்கு. அப்படி நம்ம எந்த சீட்ல போட்டா நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் நகை கடைகள்ல 3 விதமான சீட் இருக்குன்னு சொன்னேன். அதுல ஃபர்ஸ்ட் குலுக்கல் சீட்டு. இந்த குலுக்கல் சீட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா மினிமம் அமௌண்ட் 250 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இந்த 1000 ரூபாய் வரைக்கும் இருக்க இந்த சீட் எத்தனை மாசம் கட்டணும் அப்படின்னா 20 மாதங்கள் கட்டணும். இடையில நம்ம வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. இந்த 20,000 ரூபாய் சீட்டுக்கு 1000 ரூபாய் வந்து கிஃப்ட்டும், இந்த 20 மாசமும் கட்டணும்னா போனஸ் வந்து ஒரு 1000 ரூபாய், அப்ப 22,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். இதுல என்ன ஒரு லக்கு அப்படின்னா இப்ப அந்த 20,000 ரூபாய் சீட், அதாவது குலுக்கல் சீட் போடுறோம் இல்லையா, அந்த குலுக்கல் சீட்டு போடும்போது மாசம் ஒருவருக்கு அந்த குலுக்கல் எடுப்பாங்க. அந்த குலுக்கல்ல நம்ம பேர் வந்துச்சு அப்படின்னா எந்த மாசம் உங்களுக்கு விழுதோ அதுக்கு அடுத்த மாசம் நீங்க பணமே கட்ட வேணாம். நீங்க என்னைக்கு குலுக்கல் விழுந்துச்சோ அன்னைக்கே போயிட்டு, அதாவது உங்களுக்கு இது இப்போ 1ல இருந்து 10 தேதி எடுத்துக்கோங்களேன். இந்த 10 தேதிக்கு நீங்க 10ஆம் தேதிக்குள்ள இந்த சீட் வந்து நீங்க கட்டி முடிச்சிடணும். ஓவரால் எல்லாருமே கட்டி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குலுக்கல் மாதிரி போடுவாங்க. குலுக்கல்ல யாருடைய பெயர் விழுதோ அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இப்ப வந்து நான் 10 மாசத்துல முதல் 3 மாசம் கட்டியிருக்கேன், 3வது மாசமே எனக்கு குலுக்கல்ல என்னுடைய பெயர் வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதுக்கு அடுத்து 17 மாதம் கட்ட தேவை கிடையாது. குலுக்கல் உடுந்த அடுத்து உங்களுக்கு வீட்டுக்கு லெட்டரோ இல்ல ஃபோன் மூலியமாவோ சொல்லுவாங்க. நீங்க டைரக்டா போய் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கான நகையோ பொருளோ நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதம் 250 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் சீட்டு, இந்த குலுக்கல் சீட்டை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட்டா மட்டும்தான் கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்க நகையா வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி, நகைக்கான சேதாரம், வேஸ்டேஜ் வந்து நீங்க கொடுக்கணும். வேஸ்டேஜ்னு சொன்னோன்னே தாங்க ஞாபகம் வருது. இந்த நகை எடுக்கும் போது நம்ம வேஸ்டேஜுங்கிறது ஒண்ணு பார்ப்போம். மினிமம் 5% இருந்து 12, 13 இது மாதிரிலாம் இருக்கும். 18, 20 அப்படின்லாம் இருக்கும். குறிப்பா நீங்க இது மாதிரியான நகை, அதாவது இந்த குலுக்கல் சீட்டு மூலியமா நீங்க நகை எடுக்க போறீங்கன்னா காயினா நீங்க வாங்கி வைக்கிறது பெஸ்ட். இல்ல நீங்க ஆபரணமா வாங்குறீங்கன்னா சின்ன சின்ன பொருட்களை தவிர்த்து பெரிய பெரிய நகையா எடுத்துக்கலாம். அதாவது இப்ப 20,000 ரூபாய் இருக்குன்னு வைங்களேன். ஓவரால் நீங்க வந்து சீட்டெல்லாம் முடிச்சிட்டீங்க, 22,000 ரூபாய் இருக்கு. இந்த 22,000 ரூபாய்க்கு அன்னைக்கு ரேட்டு கோல்டோட விலை என்ன? ஏன்னா இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் வரியும் உண்டு சேதாரமும் உண்டு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரிதான் நீங்க பிளான் பண்ணணும். அப்படி இந்த சீட்டை நீங்க முடிக்கும் போது காயினா எடுத்து வைக்கிறது பெஸ்ட். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். 20,000 ரூபாய் தானே இருக்கு, சின்ன சின்னதா ஒரு சின்ன தோடு வாங்கிக்கிறேன், சின்ன மூக்குத்தி வாங்கிக்கிறேன், இல்ல ஒரு ரிங் வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்க பொருளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு சின்னதா எடுக்கிறீங்க அவ்வளவுக்கு அவ்வளவு வேஸ்டேஜ் அதிகங்க. பெரிய பொருள், அதாவது 5 பவுனு 7 பவுனு இப்படி போகும்போது ஒரு 5 பவுனுக்கு மேல நீங்க போகும்போது வேஸ்டேஜ் குறையும். அதே ஒரு பவுனுக்கு கீழே நீங்க இறங்கும்போது வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது நீங்க வந்து பாத்துக்கோங்க. அடுத்த சீட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்ஷயா சீட். இந்த அக்ஷய திருதியை சீட்டை பொறுத்த வரைக்கும் மாதம் 1000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. இது 15 மாதங்கள். 15 மாதங்களும் உங்களுடைய அமௌண்ட்டுக்கு அன்னைய ரேட்ல என்ன கிராம் தங்கமோ அது வரவு வைப்பாங்க, அமௌண்ட் கிடையாது. இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட், அதாவது இந்த குலுக்கல் சீட்டை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனா இந்த அக்ஷய சீட்டை பொறுத்த வரைக்கும் கிராம், கோல்டுடைய கிராம். நான் இன்னைக்கு 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதி நான் ஒரு 5000 ரூபாய் கொண்டு போய் சீட் கட்டுறேன் அப்படின்னா இந்த 5000 ரூபாய்க்கு இந்த ரேட்டுக்கு எவ்வளவு கிராமோ அந்த கிராம் வந்து வர வச்சிருவாங்க. இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் 15 மாதம் கிராம் தான் நமக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. இதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, செய்கூலி சேதாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன கிராம் நீங்க அந்த கார்டு முடியிறப்போ வச்சிருக்கீங்களோ அதே கிராமுக்கு நீங்க அப்படியே நகை எடுத்துக்கலாம். இது ஒரு பெஸ்ட் ஸ்கீம் தான் சொல்லுவேன். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இடையில முடிக்க முடியாது. அப்படி இடையில முடிச்சீங்கன்னா அமௌண்ட் வந்து மேக்சிமம் திருப்பி தரமாட்டாங்க. அன்னைக்கு எவ்வளவு கிராம் சேர்ந்துருக்கோ அந்த கிராமுக்கு நீங்க வந்து நகை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அமௌண்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. இது கடையை பொறுத்து மாறும்.
இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு பெஸ்ட் ஸ்கீம் தான். உங்களால மாசம் மாசம் அமௌண்ட் கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா நீங்க இந்த சீட்ல போடலாம். இந்த சீட்ல போடும்போது உங்களுக்கு வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. நீங்கள் சேமிச்ச காசு அப்படியே கோல்டா வந்துடும் அன்னைக்கு ரேட்டுக்கு. ஓகேங்களா? அடுத்த சீட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தங்க மகள் சேமிப்பு திட்டம். இந்த தங்க மகள் சேமிப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சீட்டோட டியூரேஷன் 11 மாதங்கள். ஃபர்ஸ்ட் 20 மாதம், அடுத்து 15 மாதம், இப்போ 11 மாதம். இந்த 11 மாதம் சீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதுல வந்துட்டு 11 மாதம் தான் அந்த டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது. நீங்க மினிமம் 10,000 வந்து இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த 10,000க்கு அன்னைக்கு ரேட்டு கிராமோட விலை என்னவோ அந்த கிராம் வந்து எந்த வரியும் செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாம அன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு என்ன கிராமோ அதை வந்து வர வச்சிருவாங்க. இதை வந்து நீங்க 11 மாசம் முடியும் போது நீங்க எடுத்துக்கலாம். இடையில வந்து நீங்க நிறுத்துறீங்க, இப்ப 8 மாசம் ஆகுது, நான் வந்து முடிக்கணும், இன்னும் 10 மாதம், இன்னும் ஒரு 4-5 மாசம் என்னால வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி 2-3 மாசம் நீங்க வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா 8 கிராம், அதாவது 8% வேஸ்டேஜ்ல தான் நீங்க நகை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நகையினுடைய செய்கூலி, அதாவது நகையினுடைய சேதாரம் மற்றும் ஜிஎஸ்டியை நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் 2 மாசம் பொறுமையா இருந்து நீங்க வாங்கிக்கலாம். அது மாதிரிதான். அதாவது இந்த மாதம் மாதம் உங்களால பணம் கட்ட முடியாது, என்கிட்ட இன்னைக்கு 10,000 ரூபாய் இருக்கு, நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வாங்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இருந்தீங்கன்னா நீங்க தங்க மகள்ல போடலாம். நீங்க 11 மாதம் கழித்து, இதாவது 15 மாசம் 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 கட்டணும். ஆனா தங்க மகளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற ஸ்கீம் தான் அது. ஒரு வாட்டி நீங்க இந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு என்ன கிராமம் அன்னைக்கு அந்த கிராம் வந்து வர வச்சிருவாங்க. நீங்க 11 மாசம் கழிச்சு அந்த கிராமுக்கு உண்டான நகையை எடுத்துக்கலாம், எந்த ஒரு வரியும் சேதாரமும் இல்லாம. இது மூணுமே ஸ்கீம்ஸ் மேக்சிமம் நகை கடையில கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸா அமைஞ்சிருக்கு. சரி, இது இல்லாம வேற என்ன மாதிரியான வழி எல்லாம் நகை சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காயின்ஸ். இப்ப எனக்கு வந்து இந்த மாசம் சேலரியில ஒரு 2000 ரூபாய் என்னுடைய சேமிப்புக்காக நான் ஒதுக்குறேன் அப்படின்னா இந்த 2000 ரூபாயை நீங்க என்ன பண்ணலாம்னா கோல்டு கடையில போயிட்டு தங்க நாணயம் வாங்கி நீங்க சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். தங்க நாணயத்தை பொறுத்த வரைக்கும் செய்கூலிங்கிறது கிடையாது. அதே மாதிரி பியூரிட்டிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுக்கு எங்க போனாலும் உங்களுக்கு வேல்யூ தான். நகையை கொண்டு போய் நீங்க அடகு வைக்கிறதுக்கும் இந்த தங்க நாணயத்தை நீங்க அடகு வைக்கிறதுக்குமே நல்ல ஒரு டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். அதை விட இதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கூடுதலா தான் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நகையை போட்டுட்டு வேற நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு நல்ல அமௌண்ட் வந்து காயினுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப நீங்க காயின்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்ப இந்த மாதம் எனக்கு 2000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இந்த 2000 ரூபாயை ஒரு நாணயம் வாங்கி அது ஒரு சேவிங்ஸ். அது இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ, இந்த மாசம் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதை வந்து நீங்க சேவிங்ஸ்ல வந்து அந்த காயினா வாங்கி சேர்த்து வச்சுட்டு இயர் எண்ட்லயோ இல்ல ஒரு குறிப்பிட்ட காயின்ஸ் வந்து உங்களுக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த காயினை கொடுத்து நீங்க நகை வாங்கும்போது ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். இதுக்கு நீங்க வந்து அந்த கிராமுக்கு கிராமே நீங்க வந்து நகை எடுத்துக்கலாம். நீங்க போடக்கூட காயினுக்கு சேதாரமோ ஜிஎஸ்டியோ கிடையாது. ஆனா நீங்க எடுக்க போகிற நகைக்கு சேதாரம் ஜிஎஸ்டி நீங்க வந்து கட்டி தான் ஆகணும். சரி, இதை விட வேற என்னெல்லாம் நல்ல ஸ்கீம் இருக்கு? நகையை போட்டுட்டு எடுத்தா பெனிஃபிட்டா இல்ல வித்துட்டு எடுத்தா பெனிஃபிட்டா அப்படிங்கறது நிறைய பேர் கேக்குறீங்க.
அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கு அப்படின்னா, இப்ப என்கிட்ட ஒரு பழைய நகை இருக்கு, இல்ல என்னுடைய பழைய செயின் அந்து போச்சு, இதை போட்டுட்டு எடுத்தா பெனிஃபிட்டா இல்ல வித்துட்டு எடுத்தா பெனிஃபிட்டா? அது ஐயோ ஓகேங்களா, இதை போட்டுட்டு எடுத்தா பெனிஃபிட்டா இல்ல வித்துட்டு எடுத்தா பெனிஃபிட்டா? அது ஐயோ இந்த நகையை பொறுத்த, அதாவது என்னுடைய பழைய நகை இருக்கு, அந்த நகையை வந்து நான் போட்டுட்டு எடுக்கலாமா இல்ல அதையே பத்து வச்சு வச்சுக்கலாமா அப்படிங்கிறது பல பேருடைய சந்தேகமா இருக்கு. நகையை பொறுத்த வரைக்கும் நீங்க போட்டுட்டு திரும்ப இன்னொன்னு மாத்துறீங்கன்னா நீங்க போடக்கூடிய அந்த பொருளுக்கும் சேதாரம் ஜிஎஸ்டி எடுப்பாங்க, நீங்க எடுக்கக்கூடிய பொருளுக்கும் சேதாரம் ஜிஎஸ்டி எடுப்பாங்க. அப்போ இந்த சேதார அமௌண்ட்டையும், அதாவது வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் ஜிஎஸ்டி அமௌண்ட்டுமே ஒரு குறிப்பிட்ட நகையுடைய தொகையா இருக்கும். புரியுதுங்களா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாத்தீங்களேன், ஒரு பவுன் செயின் இருக்கு. இந்த ஒரு பவுன் செயின் வந்து எனக்கு பிரேக் ஆயிடுச்சு, உடஞ்சு போச்சு. இதை போய் நான் போடுறேன்னு வைங்க, பவுனுக்கு அரை பவுன் இல்லைன்னா முக்கா பவுன் இவ்வளவுதான் எடுக்க முடியும். கா பவுன் நமக்கு லாஸ் ஆகும். இது வந்து ஒரு பவுனுக்கு. இன்னும் கூட போக போக கூட இது அரை பவுன் ஆகலாம், இல்ல முக்கா பவுன் கூட ஆகலாம். இது ஒரு பவுனுக்கு கா பவுன் வேஸ்ட் ஆகுதுன்னா போக போக அரையில இருந்து முக்கால் பவுன் வேஸ்ட் ஆகலாம். சரி, இந்த செயின் வந்து என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, பத்த வைக்கவும் முடியாது, அடகு வச்சாலும் எடுத்துக்க மாட்டாங்க, இதை நான் என்னதான் பண்றது, நான் ஒரு பவுன் போடுறேன்னா எனக்கு ஒரு பவுன் எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா இதுக்கும் ஒரு வழி இருக்குங்க. இந்த வழி என்னன்னா, இந்த 11 மாச ஸ்கீம் தங்க மகள் சேமிப்பு திட்டம் சொன்னேன் இல்லைங்களா, அதுல பழைய நகையை போட்டு அதே கிராமுக்கு புது நகையும் எடுத்துக்கலாம் 11 மாசத்துல. இப்ப அந்த செயின் என்ன பண்றோம்னா, நாங்க வந்து தங்க மகள் சேமிப்பு திட்டத்துல போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போயிட்டு அந்த நகையை எடை போடுவாங்க. அதுவும் மேக்சிமம் அந்த கடையிலேயே வாங்கின நகையா இருந்தா பாத்துக்கோங்க. தங்க மகள் சேமிப்பு திட்டத்துல போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே என்ன செய்வாங்கன்னா அந்த நகையை பார்த்துட்டு அவங்க கடையில இருந்து எடுத்தது தானா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அது இல்ல அப்படின்னா வேற கடையில இருந்து மாத்துனீங்கன்னா அதுல மச்சம் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்லிட்டு ரேட்டை குறைப்பாங்க. கூடுமான வரைக்கும் எந்த கடையில நீங்க நகை வாங்குறீங்களோ அந்த கடைக்கே நீங்க கொண்டு போறதுதான் பெஸ்ட். சரிங்களா? இப்ப வந்துட்டு நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க கடை தானா எல்லாமே செக் பண்ணிட்டு அந்த கிராம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத வெயிட் போட்டு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூஸ் பண்ண நகைன்னா அழுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப அந்த நகையை கொண்டு போய் வெயிட் போட்டு என்ன வெயிட் இருக்கோ அதே வெயிட்டுக்கு அந்த தங்க மகள் சேமிப்பு திட்டத்துல அந்த வெயிட்டுக்கு உங்களுக்கு பாண்ட் வந்து, அதாவது பத்திரம் எழுதி கொடுத்துருவாங்க. 11 மந்த்ஸ் கழிச்சு நீங்க எடுத்துக்கலாம். எவ்வளவு கிராம் நீங்க கொடுத்தீங்களோ அதே கிராமுக்கு நீங்க நகை எடுத்துக்கலாம். எந்த ஒரு லாஸும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மிகவும் குறைவுன்னு கூட சொல்லலாம். ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது, மிகவும் குறைவு. ஆனா நீங்க எதனாலனா அந்த 11 மாசம் உங்களுக்கு அவங்க வந்து அந்த நகை அவங்கள்ட்ட இருக்கு இல்லையா, அதனால அந்த 11 மாசத்துலதான் உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டியும் சேதாரத்தையும் அவங்க குறைச்சிக்கிறாங்க. இது நகை வாங்கி சேமிக்கிறதுக்கான வழிமுறைகள். நகை வாங்க போறோம்னா நீங்க என்னெல்லாம் முத பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். நகை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னாவே என்ன பர்பஸ்க்கு நீங்க வாங்க போறீங்க? சேவிங்ஸுக்கு வாங்க போறீங்களா, இல்ல உங்களுடைய ரெகுலர் யூஸ்க்கு வாங்க போறீங்களா, இல்ல நான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தான் போட போறேன், இல்லைன்னா நான் சும்மா தான் வச்சுக்க போறேன், இது என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வச்சு இதை வந்து நீங்க இதை வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து நான் ரெகுலர் யூஸ்க்கு தான் போட போறேன் அப்படின்னா நீங்க கல் வச்சோ இல்லை எனாமல் வச்சோ நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அழகுக்காக மட்டுமே வாங்குறேன் அப்படின்னா நீங்க கல்லும் எனாமலும் வச்சு வாங்கிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாம இல்லைங்க நான் வந்து அழகுக்காகவோ இதுக்கோ நான் வாங்கல, என்னுடைய எதிர்கால சேவிங்ஸுக்கு நான் வாங்குறேன், சேமிப்புக்காக நான் வாங்குறேன் அப்படின்னா கூடுமான வரைக்கும் கல், எனாமல், கலரிங் இது மாதிரி வச்சு வாங்காதீங்க. அதிக டிசைன்ஸ் வச்சும் வாங்காதீங்க. ஏன்னா அந்த அதிக டிசைன்ஸ் வைக்கும்போது அந்த டிசைன்ஸ் எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்போ ஒரு பேங்கிள் எடுத்துக்கிட்டோம்னா அதுல லீஃப் டிசைன்லாம் இருக்கும். அந்த லீஃப் டிசைன் வந்து அதுலயே செஞ்சிருக்காங்களா இல்ல அதுல செஞ்சு ஒட்ட வச்சிருக்காங்களாங்கிறது நமக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஒருவேளை அதுல செஞ்சு ஒட்ட வச்சிருந்தாங்கன்னா சேரீல இல்ல சுடிதார்ல இல்ல எதுலையாவது மாட்டும் போது இழுத்து உடஞ்சு போயிடும். அது எங்க விழுந்துச்சுன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அது இத்தினோண்டு ஒரு பொருள்னாலும் தங்கம் தங்கம் தாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம காசு கொடுத்துருக்கோம். அதனால கோல்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க வாங்குறீங்க, நகையா வாங்குறீங்க அப்படின்னா நீங்க இதெல்லாம் அதிக டிசைன்ஸ் இல்லாம அதுல கல், எனாமல் இதெல்லாம் இல்லாம நீங்க வாங்கிக்கிறதாங்க பெஸ்ட். குறிப்பா நீங்க நகை வாங்கும்போது என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, ISI முத்திரை இருக்கா, அந்த கடையினுடைய பெயர் இருக்கா, அந்த பெயருக்கு ப்ராடக்ட்டுக்கு நீங்க வாங்க போற பொருளுக்கு அந்த 6 டிஜிட் நம்பர்னு சொல்லுவாங்க, அது இருக்கா, இது மாதிரிலாம் நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. தங்கத்தை தங்கத்தா வாங்கி வச்சுதான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தங்க பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா இன்னைக்கு ஒரு பவுன் இருக்கு 50,000 ரூபா ரவுண்டா நம்ம வச்சுக்கோம். இன்னைக்கு ஒரு பவுனுடைய ரேட் 50,000 ரூபானா அந்த 50,000 ரூபாய்க்கு பத்திரம் எழுதி நமக்கு கொடுத்துருவாங்க. ஒரு பவுனுக்கான பத்திரம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இது இத்தனை மாசம் அப்படிங்கிற டைம் டியூரேஷன் கொடுத்துருவாங்க. இத்தனை வருஷம் அப்படிங்கிற டைம் டியூரேஷன் கொடுத்துருவாங்க. இத்தனை வருடம் கழித்து என்னோட தங்க பத்திரம் எனக்கு வேணும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு நீங்க வாங்கின ரேட் இல்லைங்க, நீங்க என்னைக்கு கொடுக்க போறீங்களோ, ஒரு 10 வருஷம் கழிச்சோ 15 வருஷம் கழிச்சோ அந்த கோல்டு ரேட் என்ன ரேட்டோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க. இதுவும் ஒரு நல்ல ஸ்கீம் தான். நகையா வாங்கி வீட்டுல பத்திரப்படுத்துறதுக்கு பயமா இருக்கு, இவ்வளவு வாங்கி வைக்கணுமா அப்படிங்கிறவங்க நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த தங்க பத்திரமாவும் வாங்கி நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய பர்சனலா எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு ஸ்கீம் ஒவ்வொன்றா நீங்க போறதுக்கு பதிலாக ஒரு அமௌண்ட் நீங்க சேர்த்து வச்சு தங்க மக்கள் சேமிப்பு திட்டம்ங்கிறது எனக்கு ரொம்பவே பெஸ்டா தாங்க இருந்துச்சு. ஏன்னா 11 மாசம் வெயிட் பண்ணோம். அந்த 11 மாசம் நம்ம வெயிட் பண்றதுனுடைய சேதார அமௌண்ட்டும் ஜிஎஸ்டியும் அதுல வந்துடும். நம்ம இன்னைக்கு என்ன அமௌண்ட் கொடுக்குறோமோ அதை 11 மாசம் கழிச்சு நம்ம நகையா எடுத்துக்க போறோம். ஆனா அந்த 11 மாசத்துல கோல்டனுடைய ரேட் எங்கேயோ போயிருக்கும். அப்ப அது நமக்கு ப்ராஃபிட்டா தாங்க இருக்கும். லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அது சொல்ல முடியாது. இருந்தாலும் பர்சனலா இது எனக்கு ஒரு இதா இருந்துச்சு. இல்லைன்னா நீங்க காயினா வச்சும் நீங்க மாத்திக்கலாம். ஆனா இருக்க இருக்க காலத்திற்கு ஏற்ப ஏற்ப தங்கத்தினுடைய விலையும் மண், அதாவது நிலத்தினுடைய விலையும் ஏறிக்கொண்டே தான் போகுது. தங்கத்துல போட்ட காசும் பொண்ணுல போட்ட காசும் என்னைக்குமே வீணாகாது. அதனால இன்னையில இருந்தாவது ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டை உங்களுடைய குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு சேமிப்புல போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷப்.